என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக அவசரமான செய்தி. என் அன்பு குழந்தையை, உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாக உன் அம்மா நான் கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் என்ன விஷயத்தை உன்னிடம் சொல்ல முயற்சி செய்கின்றேன் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாகவும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை நான் கண்டு வந்திருக்கின்றேன். அவர்களை அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் அம்மா இதனை உன்னிடத்தில் சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் வேறு எங்கோ இருக்கிறார்கள் என்று நினைத்து விடாதே. அவர்கள் உன்னிடம்தான் இருக்கின்றார்கள், உன்னிடத்தில்தான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் சொல்கின்ற செய்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் சில காலமாகவே தவறாகத்தான் இருக்கின்றது. உன் அம்மா நான் ஏன் இப்படி இவர்கள் என் பிள்ளையிடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள், என் பிள்ளையின் மனதை காயப்படுத்துகின்றார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் எனக்கு அவர்களிடையே உள்நோக்கம் புரிந்தது. என் அன்பு பிள்ளையே, நீ நன்றாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, அவர்கள் முன் நீ எங்கு வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் தவறான எண்ணத்தை உன் மீது வைத்திருக்கின்றார்கள். உன் சந்தோஷத்தை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, நீ இப்பொழுது நினைக்கலாம், அம்மா இப்படி என்னை பயமுறுத்துகிறீர்களே என்று கூட என்னிடத்தில் கேட்கலாம். என் செல்லமே, உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றன. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய உயிரான துணையை அங்கே ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு நீ தான் கஷ்டப்பட போகிறாய். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீ சிக்கிக்கொள்ள கூடாது என்று தான் உன்னிடத்திலே இதனை நான் தெளிவாக சொல்லிவிடுவதற்காக வந்திருக்கின்றேன். இன்னும் சிலர் உன்னை எப்படியாவது பணம் சார்ந்த பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு சுற்றித் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை நீயாகவே உணர்ந்திருப்பாய். அதனால்தான் நீ இவர்களிடத்தில் இப்பொழுதும் அப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னை எச்சரிக்கைப்படுத்துகின்றேன்.
என் செல்லமே, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைக்கலாம். ஆனால் அது இந்த அம்மா நான் துணையாக இருக்கும் பொழுது வரை அது நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ஆனாலும் அதற்காக அப்பொழுதே விட்டுவிடக்கூடாது அல்லவா? நீயும் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையை நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் பெரிதாக இருக்கின்றன. உன்னையும் உன்னை சார்ந்திருப்பவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவராக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல தீய சக்திகளை உன் மீது ஏவிவிட முயற்சி செய்கின்றார்கள். இந்த அம்மா இதையெல்லாம் அறிந்து பல நேரங்களில் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் பயந்து ஓடியும் விட்டார்கள். இதுவரை அவர்களுடைய எத்தனையோ திட்டத்தை எல்லாம் நான் முறியடித்து தான் இருக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் இதை விட்டுவிடுவதாக இல்லை. ஏதாவது ஒரு சிறிய சந்தர்ப்பம் கிடைத்தால் கூட உனக்கு தீங்கினை செய்துவிட வேண்டும் என்று எப்பொழுதும் துடித்து கொண்டே இருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் கொடூரமாக இருக்கின்றது. இரக்கம் என்பது துளி கூட இல்லை. இப்படிப்பட்டவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதை நீ யோசித்துப்பார். நீ எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்று நல்ல நல்ல முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் உனக்கு நன்மையாகவே ஆரம்பிக்கும் பொழுது, ஆனால் அது நன்மையாகவே முடிவதில்லை. இவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்துவிடுகிறது. உன்னுடைய சிந்தனையும் செயலும் நன்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் உடனிருந்து கொண்டு இவர்கள் அதையெல்லாம் முழுமையாக நிறைவேற்றிவிட தடையாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீயும் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்றுதான் இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கிறாய். நீ நினைப்பது ஒன்று, வாழ்க்கையை அழைத்து செல்வது ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பது அவர்களுக்கும் தெரிந்திருந்தாலும் அவர்கள் உன்னிடத்தில் இப்படி செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் எப்படிப்பட்ட குணம் இருக்கிறது, அவர்கள் எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை எல்லாம் நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையை மனதையே மாற்றுகின்ற அளவிற்கு அவர்கள் பேச்சில் வசியம் இருக்கின்றது. இந்த அம்மா சில நேரங்களை எல்லாம் உன் வாழ்க்கை துணையை மீட்டு உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. மற்றவர்களின் பேச்சை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்களினுடைய பேச்சை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு அல்லவா?
எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்து எல்லாருமே எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். யாரோ ஒருவர் சொல்கின்ற என்பதை கண்களை மூடிக்கொண்டு அவர்கள் சொல்வதை தான் வேதவாக்கு என்று நீயாகவோ எந்த ஒரு ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு மனப்பக்குவம் இல்லை. அதனால்தான் இப்பொழுது இருந்தே உன்னிடத்தில் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லார் மீதும் முழுமையான நம்பிக்கையை வைக்காதே. யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூட்சமத்தை எல்லாம் நீ புரிந்து கொண்டால்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் பேசும் பொழுது என்ன நோக்கத்தோடு பேசுகின்றார்கள் என்பதை நீ அறிந்திருக்க வேண்டும். அதற்காக யாரிடமும் நீ பேசிவிடக்கூடாது, யாரையும் நம்பிவிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லவில்லை. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எத்தனை காலங்கள் கஷ்டங்களை அனுபவித்தாய் அல்லவா? அதுவெல்லாம் எப்படி யாரால் வந்தது, நீ எந்த சூழ்நிலையில் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்தாய் என்பதை நீ நன்றாக யோசித்து பார்த்தாலே உனக்கு அது தோன்றும் அல்லவா? நான் இந்த இடத்தில் இப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் இதை செய்யாமல் இருந்திருக்கக்கூடாது என்று உனக்கே பல யோசனைகள் வரும் அல்லவா? நடந்து முடிந்தவற்றை எல்லாம் நாம் ஒரு நாளும் மாற்றிவிட முடியாது. அது இனிமேல் நம் கையில், நம் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதைத்தான் நீ யோசிக்க வேண்டும். என் செல்லமே, உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ வருந்தாதே. இது அவர்களுக்கு நிரந்தரம் அல்ல. கூடிய விரைவில் எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தி சந்தோஷப்பட்டார்களோ அதைவிட அதிகமான அளவிற்கு அவர்களுக்கு கஷ்டத்தை சந்திக்கப் போகின்றார்கள். அதனால் நீ பொறுமையோடு இரு. அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, அம்மா உன்னுடைய வாழ்க்கையை தருகின்ற நல்லபடியாக மாற வேண்டும். உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல தெளிவு வர வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதெல்லாம் வேதனையில் இருக்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன்னை ஆறுதல் படுத்தவும் கண்ணீரை துடைக்கவும் இந்த அம்மா நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு கஷ்டங்களும் கொஞ்ச நாள்தான்.
நீடித்திருக்கும். அதன் பிறகு நிரந்தரமான இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நான் தூக்கி எறியப் போகின்றேன். கஷ்டம் என்றால் என்ன என்று நீ கேட்கக்கூடிய சூழ்நிலை உன் எதிர்காலத்தில் உனக்கு இருக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதமும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.